ஜூன் 15 நோன்பு பெருநாள். சவுதி அரேபியா, குவைத் வானியலாளர்களின் கருத்து 29 நோன்பு நாளுகளுக்கே சான்ஸ். எதிர்வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதி வெள்ளியன்று நோன்பு பெருநாளாக இருக்க வாய்ப்பு என சவுதி அரேபியா மற்றும் குவைத் நாடுகளின் வானியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். புனித ரமலான் மாதத்தின் நோன்பு தற்போது உலகமெங்கும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நோன்பு பிறை பார்த்தலின் அடிப்படையில் 29 அல்லது 30 நாட்கள் பூர்த்தியாக செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் சவுதி அரேபியா மற்றும் குவைத் வானியல் வல்லுநர்கள் எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் திகதியுடன் இவ்வருட ரமலான் 29 நாட்களுடன் பூர்த்தியாக 99.99% வாய்ப்பு உள்ளது என கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியா வானியல் வல்லுநர்களான அப்துல்லா அல் மஸ்னாத், வானியல் அறிஞர் ஹாலித் மற்றும் குவைத்தைச் சேர்ந்த வானியல் அறிஞர் ஆதில் அல் ஆகியோர் ஒத்த கருத்தையே தெரிவித்துள்ளனர். எனினும் பிறையை கண்ணால் பார்த்த பின்பே சவுதி அரேபியா, குவைத் உள்ளிட்ட அரபு நாட்டு அரசர்கள் முறைப்படி பெருநாட்களை அறிவிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் ஜூன் மாதம் 15 நோன்பு பெருநாள். சவுதி அரேபியா, குவைத் வானியல் வல்லுநர்களின் கருத்து 29 நோன்புகளுக்கே சான்ஸ் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.